வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ் திரையுலகத்துக்கு இந்த 2023வது வருடம், அதுலயும் நகைச்சுவை உலகத்துக்கு ரொம்பவே போதாத காலம் அப்படின்னே நம்ம நினைக்கிறோம். காரணம் என்னன்னா, இந்த ஆண்டுல மட்டுமே நகைச்சுவை நடிகர் மகிழ்சாமி, மனோபாலா, அந்த வரிசையில நேற்று நள்ளிரவுல போண்டாமணியும் உயிரிழந்திருக்கார். ஏற்கனவே சிறுநீரக வியாதியினால பாதிக்கப்பட்டு 2 சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இன்னொரு பக்கம் நடிப்பிலையும் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தாரு போண்டாமணி. ஆனா நேற்றைக்கு வீட்டிலேயே அவர் மயங்கி விழுந்தாரு. அருகில இருக்கக்கூடிய குரோம்பேட்டை மருத்துவமனையில அவருடைய குடும்பத்தினர் அவரை கொண்டுட்டு போய் சேர்த்திருந்தாங்க. அங்க அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் போண்டாமணி ஏற்கனவே இறந்துட்டதா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் நம்ம போண்டாமணி யாரு, அவருடைய மறுபக்கம் என்ன, அவரோட உருக வைக்கக்கூடிய ஒரு கதை இருக்குது, யாருக்குமே வெளி உலகத்துக்கு அதிகமே வராத ஒரு கதை இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பத்திலாம் தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். நான் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நீண்ட காலமாக 15 ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கிற அனுபவத்துல பல நடிகர்களையும் பேட்டி எடுத்திருக்கேன். அதுல போண்டாமணி என்கிட்ட தனிப்பட்ட வகையிலும் எனக்கு செய்தி ரீதியாகவும் பகிர்ந்த சில விஷயங்களை, உண்மைகளை தான் நான் இந்த வீடியோல பேசுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். போண்டாமணி ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு சொந்த ஊர் இருக்கும். போண்டாமணியோட சொந்த ஊர் எது தெரியுமா? இலங்கை. இலங்கையை சேர்ந்த தமிழர் அவர். அவங்களோட குடும்பம் அந்த இலங்கையில பாத்தீங்கன்னா தலைமன்னார் பகுதியில ஒரு பெரிய பலசரக்கு கடை போட்டிருந்தாங்க. போண்டாமணியினுடைய அப்பா பெயர் வந்து மாரியப்ப செட்டியார். மாரியப்ப செட்டியார் கடைனா அந்த ஏரியால ரொம்ப பிரபலம். அங்கதான் போண்டாமணியும் உட்கார்ந்திருப்பாரு, அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் இருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல எல்லாம் இலங்கையில பயங்கரமான போர் சூழல். எப்ப இருந்து குண்டு வீசுவாங்கன்னு தெரியாது, எப்ப இலங்கை ராணுவம் வந்து தமிழர்களை வந்து தாக்கும்னு தெரியாது. இப்படி எல்லாம் ஒரு அபாயகரமான சூழல் நிலவனதுனால எப்படியாவது இந்த தப்பிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடணும் அப்படின்னு போண்டாமணியினுடைய குடும்பம் முடிவெடுக்கிறாங்க. போண்டாமணி, அவங்க அம்மா அப்பா, அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பின்னு எல்லாருமா, அவங்க ஒரு கூட பிறந்தவங்க மட்டும் எத்தனை பேர் தெரியுமா? போண்டாமணி கூட பிறந்தவங்க 16 பேர். இவங்க எல்லாம் பொடிநடையா அப்படியே நடந்து தப்பிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்காக வந்துகிட்டே இருக்கிறப்ப இலங்கை ராணுவம் குண்டு வீசுறாங்க. அந்த குண்டு வீசுல போண்டாமணியினுடைய கண்ணு முன்னாடியே குண்டு வெடித்து எத்தனை பேர் பலியாகிறாங்க தெரியுமா? போண்டாமணியினுடைய 2 அண்ணன், ஒரு அக்கா, ஒரு அக்காவுக்கு பிறந்த 4 பிள்ளைங்கன்னு சற்றேறக்குறைய அந்த குடும்பத்திலிருந்து ஒரு 8 பேரு மற்ற குடும்ப உறுப்பினர்கள் முன்னாடியே துள்ள துடிக்க பலியாகிறாங்க குண்டு வீச்சுல. இன்றைக்கு வரைக்கும் போண்டாமணியினுடைய அம்மாவினுடைய உடல் கிடைக்கல அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தத்தோட என்கிட்ட பலமுறை பகிர்ந்திருக்கார். இது மட்டும் இல்ல, அடுத்ததா அங்கிருந்து தப்பிச்சு அவரு முகாமுக்குள்ள வந்துட்டார். முகாமுக்குள்ள வந்து அவர் முதன் முதல்ல சிதம்பரத்துல தங்குறார். சிதம்பரம் அகதிகள் முகாம்ல தான் இருக்கார். சிதம்பரம் மாவட்டத்துல அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல அவர் இருந்த காலகட்டத்துல அவருக்கு இன்னொரு சம்பவம் நடக்குது. டெய்லி காலையில அகதிகள் முகாம்ல வேலை போவார். ஆனா அவருக்குள்ள சினிமாக்குள்ள ஜெயிக்கணும், சினிமாக்குள்ள ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசை மட்டும் அவரை விடாம துரத்திக்கிட்டே இருந்துச்சு.
இடையில கொஞ்ச நாள் முன்னாடி எப்படியாவது சென்னைக்கு வந்து சினிமால நடிச்சிடணும் அப்படின்னு இலங்கையில இருந்து அப்ப முன்னாடியே ஒரு முறை தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வர பார்த்தார். அப்ப ஒரு கப்பல் நின்னுச்சு. அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த கப்பல் சென்னைக்கு தான் போகுது, நீ ஏறிப்போ, சினிமால ஜெயிக்கணும் தானே விரும்புற, போ போன ஒரு ஏஜென்ட் அவர் அனுப்பி விட்டுருக்காரு. இவர் அந்த கப்பல்ல ஏறி இருக்கார். அந்த கப்பல்ல போண்டாமணி ஏறி போனா அது சென்னையில இறங்கல, இது எங்க போய் இறங்கிருச்சுன்னா சிங்கப்பூர்ல போய் இறங்கிருச்சு. அப்புறம் தான் தெரியும் இவரை ஏஜெண்டா இருந்து தமிழ்நாட்டுக்கு போன அனுப்பி விட்டவரு சிங்கப்பூர்ல ஒரு நிறுவனத்துக்கு வேலை செய்யறதுக்கு கூலி தொழிலாளியை அடிமை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி 3 வருட கான்ட்ராக்டுக்கு ஒப்பந்தம் போட்டுதான் போண்டாமணி அனுப்பியிருக்காரு. போண்டாமணி வேற வழியே இல்லை, 3 வருடம் சிங்கப்பூர்ல தொழிலாளியா வேலை செய்தார். அந்த காலகட்டத்துல சிங்கப்பூர்ல ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு இயக்குனர் நடிகர் பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ போய் எல்லாரும் தமிழர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போண்டாமணியும் போயிருந்தார். அப்ப ஒவ்வொருத்தரும் வாசகர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவங்களே பாக்யராஜ் கிட்ட கேள்வி கேட்கலாம். அப்படி பலரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த வரிசையில போண்டாமணியும், சார் எனக்கிட்ட உங்ககிட்ட கேட்கறதுக்கு கொஞ்சம் கேள்விகள் இருக்கு அப்படிங்கிற. என்னப்பா கேள்வி அப்படிங்கிறார் போண்டாமணியை பார்த்து. உடனே போண்டாமணி கேட்டிருக்காரு, எனக்கும் சினிமால வரணும் ஜெயிக்கணும்னு ஆசை சார், வரலாமா அப்படின்னு. உடனே என்னப்பா எல்லாருமே சினிமால வந்துட முடியுமா, எனக்கு ஒரு சில திறமைகள் வேணும், தகுதிகள் வேணும் அப்படின்னு இருக்காரு. இல்ல சார், நான் தமிழ்நாட்டுக்கு வந்தா நீங்க சினிமால என்ன எடுத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டேன். நீ முதல்ல வாப்பா அப்புறம் பார்க்கலான்னு கேஷுவலா சொல்லிட்டு பாக்யராஜ் அந்த நிகழ்ச்சியை கட் பண்ணிட்டு அடுத்த கேள்விக்குள்ள போயிருக்காரு. இந்த நிலையில தான் இவர் சிதம்பரம் அகதிகள் முகாம்ல இருந்தார். அப்ப சிதம்பரம் அகதிகள் முகாம்ல இருக்கிற காலகட்டத்துல திடீர்னு ஒரு மேஸ்திரி வந்தார். அவர் ஒரு இலங்கை தமிழர். இங்க வந்து சென்னையில அண்ணா பல்கலைக்கழகத்துல சில கட்டிடங்கள் கட்ட போறாங்க, அதுக்கு கட்டிட வேலைக்கு உதவியாளர் தேவை, யாராவது வரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. வேலை ரீதியா வர்றேன்னு சொல்றது ஒரு விஷயம். போண்டாமணிக்கு மைண்ட்ல தோணுது, நம்ம எப்படியாவது சென்னை போயிட்டா வேலை செஞ்சுட்டே நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எங்கேயாவது போய் சான்ஸ் கேட்கலாம் அப்படின்ட்டு நான் வரேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டார். 4 வருடம் அங்க வேலை பார்க்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு கட்டிட விரிவாக்க பணிகள்ல 4 ஆண்டுகள் போண்டாமணி கையாளாக வேலை பார்த்தார். காலையில இருந்து சாயந்தரம் 5 மணி வரையும் கொத்தனாருக்கு கூட கரண்டி பிடிக்கக்கூடிய போண்டாமணி கரண்டி 5:15 தூக்கி போட்டு நேர வீடு வீடா போய் சினிமா வாய்ப்பு கேட்பார். ஆன பிறகு அவருக்கு அந்த 4 ஆண்டுகள்லயும் பெரிய சினிமா சான்ஸ் கிடைக்கல. ஸ்டுடியோ ஸ்டுடியோவா போவார், எங்கேயுமே சினிமா சான்ஸ் கிடைக்கல. இந்த நிலையில அடிக்கடி இலங்கை அகதிகள் முகாம்ல இருக்கிறவங்கள முகாம் இல்லத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரே முகாம்ல வைக்க மாட்டாங்க, கொஞ்ச நாட்கள் மாத்தி மாத்தி இருப்பாங்க. அப்ப இப்ப அந்த முறைகள்லாம் மாறி இருக்கு. அப்ப இவரை தூக்கி அப்படியே எடப்பாடி அங்க இருக்கக்கூடிய எடப்பாடியில இருக்கக்கூடிய அகதிகள் முகாமுக்கு மாத்துறாங்க. அப்ப அந்த அகதிகள் முகாம்ல இருக்கிறவங்களுக்கு உள்ளூர் மக்கள் சில வேலை வாய்ப்புகள்லாம் கொடுப்பாங்க. அந்த வகையில நகைச்சுவை நடிகராக உச்சம் தொட்ட போண்டாமணிக்கு எடப்பாடி அகதிகள் முகாம்ல இருந்தப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய தோட்டத்துல பண்ணையில வேலை வழங்கப்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அஇஅதிமுகவுடைய இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரொம்ப உயர்வா ஒரு முறை போண்டாமணி குறிப்பிட்டார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். எங்களுக்கெல்லாம் தீபாவளி வந்துச்சு, பொங்கல் வந்துச்சுன்னா புது துணி வாங்கி கொடுப்பாரு, இலங்கை அகதிகள் முகாம்ல இருக்கிறவங்கள தம்பிகளை மாதிரி பாப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப உருக்கத்தோட அந்த விஷயத்தையும் பதிவு செய்திருந்தார். அப்பதான் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அவர் கூட இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் சொன்னாராம் போண்டாமணியை பார்த்து, அவருடைய இயற்பெயர் அப்ப கோதீஸ்வரன், இப்ப போண்டாமணி எல்லாம் கிடையாது, அப்ப அவர் கோதீஸ்வரன், அகதிகள் முகாம் ரெக்கார்டு படி அவருடைய பேர் கோதீஸ்வரன். கோதீஸ்வரா, நீ சினிமா சான்ஸ் கேட்டு ரொம்ப அலையிற, பாக்கியராஜ் ஒரு ஷூட்டிங் ஆண்டி கோயம்புத்தூர் வந்திருக்காரு, நீ வேணா அவரை போய் பாரு அப்படிங்கிறார். உடனே இவர் போய் பாக்கியராஜை பாக்குறாரு. அந்த படத்தினுடைய பேர் தான் பவுனு பவுனு தான். அதான் வந்து போண்டாமணியினுடைய முதல் படம். அந்த படத்துல போய் பாக்கியராஜை பார்த்தோன்னா, பாக்கியராஜ் பார்த்தோன்னு இவரை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க. ஏ என்னப்பா நீ சிங்கப்பூர்ல இல்லப்பா இருந்தேன். ஆமா, தமிழ்நாட்டுக்கு வந்தா சான்ஸ் தருவீங்களான்னு கேட்டேன்ல, நீங்க தானே தரலாம் பார்க்கலாம்னு சொன்னீங்க அப்படின்னு உடனே, என்னடா நீ உண்மையிலே இவ்வளவு வந்துட்டு அவ்வளவு தூரம் உனக்கு நடிப்பார்வம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா, எனக்கு நடிப்பு தான் எல்லாம், நான் சினிமாவில் நடிக்கிறேன்னு தான் சின்ன வயசுல எங்க தலைமன்னார் பகுதியில கலை நிகழ்ச்சிகள்லாம் போட்டு நான் சினிமால வரணும் அப்படின்னு சொல்லி நடத்தி நானே எனக்கு பயிற்சி எடுத்துக்குவேன் அப்படின்னு இருக்காரு. உடனே அவருக்கு சரி வாய்ப்பு தரலாம், ஆனா இந்த படத்துல எல்லா கேரக்டரும் புக் பண்ணிட்டோமே அப்படின்னு டக்குன்னு அவருக்கு அப்பதான் புலியூர் சரோஜா டான்ஸ் மாஸ்டர் அந்த பக்கம் போயிருக்காங்க. சரோஜாக்கா நீங்க இவரை வந்து பயன்படுத்திங்க, பாட்டுல நீங்க இன்னைக்கு ஒரு பாட்டு சீன் எடுக்கிறீங்கல்ல, அதுல ஒரு கல்யாண ஊர்வலம் போது அதுல மாப்பிள்ளையா ஒருத்தர் போறாருல, அந்த மாப்பிள்ளைய அவரை போட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாப்பிள்ளைக்கு தான் ஆல்ரெடி இந்த ராஜசேகரன் நிக்கிறாரு அப்படின்னு இருக்காங்க பக்கத்துல இருக்கிறவரை கை காட்டி. ஐயோ அப்படி அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோன்னே டக்குன்னு போண்டாமணி, அண்ணே நான் வேணா மாப்பிள்ளைக்கு கொடை பிடிக்கட்டுமா அப்படின்னா. ஒண்ணு பாக்கியராஜ், பரவாயில்லையா, நீ இந்த ஷார்ட் டைம்ல இப்படி ஒரு புது ரூட்டு பிடிக்கிறியா, சரி நீ கொடையை பிடிச்சிட்டு கூடையே போ அப்படின்னு இருக்காரு. 2 நாள் ஷூட்டிங் நடக்கும், நீ போய் கொடை பிடிச்சிக்க அப்படின்னு. உடனே ஐயா நான் உங்க இயக்கத்துல நடிக்கிறேன்னு வந்தேன் அப்படின்னு இருக்காரு. ஏ படம் ஏன் படம் தான்ப்பா, இது டான்ஸ் காட்சினால நான் இன்னைக்கு வரமாட்டேன் போ அப்படின்னு இருக்காரு. உடனே அந்த படத்துல இருந்து தொடங்கின அவருடைய பயணம் கிட்டத்தட்ட 150 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு போண்டாமணி. அது மட்டும் இல்லாம 65 படங்கள் வைகை புயல் வடிவேலு அவர்களோட மட்டுமே நடிச்சிருக்காரு. வின்னர் தொடங்கி பல படங்கள். அந்த அழகர் மலை படத்துல போலீஸ் என்ன அந்த பக்கமா தேடிட்டு இருக்கு, நான் இந்த பக்கமா இருந்து வந்துட்டு இருக்கேன், என்ன எங்கன்னு கேட்பாங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பவும் சொல்லிடாதீங்க காமெடி. இப்ப நினைச்சா கூட ஒரு வயிறு குலுங்க ஓடி வரக்கூடிய காட்சி இப்ப நினைச்சா கூட நம்மளை சிரிக்க வைக்கும். இத்தனை படங்களை நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு எல்லாம் பெரிய சம்பளம் கிடையாது, ரொம்ப மிடிலான சம்பளம் தான். அதனால இவர் என்ன பண்ணாருன்னா, போண்டாமணி தமிழகம் முழுவதும் போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருந்தார். இவரு வடிவேலு தலையில கை வச்சா கையெடுத்தா சங்க கடிக்கிற கேரக்டர்ல வரக்கூடிய வெங்கல் ராவ், இப்படி பல நகைச்சுவை நடிகர்களும் சேர்ந்து தமிழகம் முழுவதும் கோவில் நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் எல்லாம் போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி ஒரு நாள்ல அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் வச்சிருந்தாங்க. இது ரொம்ப மிடிலான ஒரு லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அன்றாடம் இவர்கள் வேலை செய்தால்தான் சம்பளம் என்பதாக நிலைமை இருந்தது. இந்த நிலையில தான் ஒரே ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தார் போண்டாமணி. அந்த படத்தினுடைய பெயர் சின்ன பண்ணை பெரிய பண்ணை. அந்த நேரத்துல ரொம்ப மகிழ்ச்சியா பேசினார். எனக்கு மொத்த சம்பளத்தையும் கொடுத்த ஒரே தயாரிப்பாளர் இவர் தான், ஒரே நாள்ல செட்டில் பண்ணாரு அப்படின்னா சொல்லியிருந்தார். அப்ப அப்படியெல்லாம் வாழ்க்கையில இருந்த போண்டாமணி திடீரென்று உடல் உபாதையால் ஏற்பட்டிருந்தாரு. 2 சிறுநீரகங்களும் அவருக்கு செயலிழந்திருந்துச்சு. அவருக்கு திருமணம் இலங்கை தமிழர் என்பதால் தள்ளிக்கொண்டே போனது. அந்த கல்யாணத்தை நடத்தி வைத்தவரே வடிவேலு தான். திடீர்னு ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிட்டு இருக்கிறப்பயே செட்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு சலபதி செட்டியார் என்ற நினைவு எனக்கு, அவருடைய மாமனாருக்கு, அவர் தான் மாமனார் இவருக்கு, அவருக்கு மகள் இருக்காங்க, அந்த மகளுக்கு பொண்ணு தேடுறாங்க அப்படின்னு தகவல் தெரிஞ்சோடனே வடிவேலு, சிங்கமுத்து எல்லாருமே நேரடியா இவரை கூட்டிகிட்டே போய், அவர் இலங்கை தமிழன் நல்ல பையன், நான் கேரண்டி, கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சதா சொல்லுவாங்க. ஆனா வடிவேலு பிற்காலத்துல இந்த மாதிரியான அவருடன் நடித்த நகைச்சுவை நடிகர்களை கண்டுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆனா அதை போண்டாமணி எந்த இடத்துலையும் அவர் வெளிப்படையா சொன்னதே இல்லை. மற்ற நகைச்சுவை நடிகர்கள் அதை பிரயோகப்படுத்தியிருந்தா கூட போண்டாமணியை பொறுத்தவரை அதை சொல்லவே இல்லை. வைகைப்புயல் வடிவேலு கூட ஒரு கோயில்ல தரிசனம் செஞ்சுட்டு வர்றப்ப போண்டாமணி உடம்பு சரியில்லாம இருக்காரு, உதவுவீங்களான்னு கேக்குறாங்க. நல்ல பையன் உதவுவேன்னாரு, ஆனா எந்த உதவியும் செய்யல. அப்ப இப்படியான ஒரு காலகட்டத்தில் சிறுநீரகம் செயலிழந்த நிலையில மாற்று சிறுநீரகம் செய்வதற்கான வசதிகள் அவருக்கு இல்லை, வாய்ப்புகள் இல்லை. இந்த நிலையில தான் டயாலிசிஸ் சிகிச்சை மட்டுமே செய்து கொண்டிருந்தார். நேற்று இரவு அவர் வீட்டிலே திடீரென்று மயங்கி செல்கிறார். அவருடைய மகன் சாய் அவர் மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் குரோம்பேட்டையிலே காட்டுகிறார். போண்டாமணி உயிருடன் இல்லை என்கிற தகவல் அவருக்கு தெரிகிறது. தன்னுடைய வாழ்நாளெல்லாம் கலைக்காக வாழ்ந்தவர், 60 ஆண்டுகள் கலைக்காக மட்டுமே இயங்கியவர், ஒரு இலங்கை தமிழர். அவருடைய மரணம் தமிழ் திரையுலகிற்கு, நகைச்சுவை திரைப்படங்களுக்கு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.